ஓம் கம் கணபதையே நமோ நமஹ. ஸ்ரீ குமர குருதாச குருப்தியோ நமோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஸ்ரீ வெற்றிவேலப்பருக்கு அரோஹரா. அறுபடை முருகருக்கு அரோஹரா. அமுதனுக்கு அரோஹரா. அருள்மிகு வெற்றி வேலாயுத சுவாமிக்கு அரோஹரா. ஆறுமுகனுக்கு அரோஹரா. அழகனுக்கு அரோஹரா. பாலமுருகனுக்கு அரோஹரா. பாலதண்டாயுத பாணிக்கு அரோஹரா. ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா. இடும்பனுக்கு அரோஹரா. கடம்பனுக்கு அரோஹரா. கழுகாசலமூர்த்திக்கு அரோஹரா. கந்தகுரு குகனுக்கு அரோஹரா. கந்தனுக்கு அரோஹரா. கந்தசாமிக்கு அரோஹரா. கந்தவேலுக்கு அரோஹரா. கதிர்காமனுக்கு அரோஹரா. கார்த்திகை மைந்தனுக்கு அரோஹரா. கதிர்காம வேலனுக்கு அரோஹரா. கதிர்வேலவனுக்கு அரோஹரா. கெளஞ்சியப்பர் முருகனுக்கு அரோஹரா. குமரக்கோட்டம் கந்தருக்கு அரோஹரா. குமரக்குன்றம் முருகனுக்கு அரோஹரா. குமரனுக்கு அரோஹரா. குமரேசனுக்கு அரோஹரா. குன்றக்குடி முருகனுக்கு அரோஹரா. குறிஞ்சி ஆண்டவனுக்கு அரோஹரா. குருபரனுக்கு அரோஹரா. மாலவனுக்கு அரோஹரா. மருதமலை முருகனுக்கு அரோஹரா. மயில் சாமிக்கு அரோஹரா. மயில் வாகனனுக்கு அரோஹரா. மயூர கந்தனுக்கு அரோஹரா. மெய்கார்த்த மூர்த்திக்கு அரோஹரா. முத்தமிழ் முருகனுக்கு அரோஹரா. முத்துமலை முருகனுக்கு அரோஹரா. மயிலம் முருகனுக்கு அரோஹரா. நல்லம்பாக்கம் முருகனுக்கு அரோஹரா. நல்லூர் முருகனுக்கு அரோஹரா. ஔவை பிரியருக்கு அரோஹரா. பாம்பன் சுவாமிக்கு காட்சி தந்த முருகனுக்கு அரோஹரா. பச்சைமலை முருகனுக்கு அரோஹரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோஹரா. பழனிமலை முருகனுக்கு அரோஹரா. பழனி வேலவனுக்கு அரோஹரா. பஞ்சாமிர்த வண்ணனுக்கு அரோஹரா. பாதாள செம்பு முருகனுக்கு அரோஹரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோஹரா. பூம்பாறை முருகனுக்கு அரோஹரா. ராஜசுப்பிரமணியருக்கு அரோஹரா. சக்தி பாலனுக்கு அரோஹரா. சக்தி வேலவனுக்கு அரோஹரா. சஷ்டி பிரியனுக்கு அரோஹரா. சரவண பவனுக்கு அரோஹரா. சேயோனுக்கு அரோஹரா. சிவசக்தி பாலகனுக்கு அரோஹரா. செங்கோடனுக்கு அரோஹரா. சென்னிமலை முருகனுக்கு அரோஹரா. செந்தில் நகர் சேவகனுக்கு அரோஹரா. செந்தில் வேலவனுக்கு அரோஹரா. ஷண்முகருக்கு அரோஹரா. சிக்கல் சிங்கார வேலவனுக்கு அரோஹரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோஹரா. ஆண்டார் குப்ப முருகனுக்கு அரோஹரா. சிவசுப்பிரமணியருக்கு அரோஹரா. ஸ்கந்த குருவுக்கு அரோஹரா. ஸ்ரீ பத்துமலை முருகருக்கு அரோஹரா. சுப்பைய வீரருக்கு அரோஹரா. சுப்பிரமணியருக்கு அரோஹரா. சூரவேலருக்கு அரோஹரா.
சுவாமிமலை சுவாமிநாதருக்கு அரோகரா. தணிகை வேலனுக்கு அரோகரா. தெய்வயானை முருகனுக்கு அரோகரா. திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருமகள் பாலனுக்கு அரோகரா. திருமலை முருகனுக்கு அரோகரா. திருமருகல் முருகனுக்கு அரோகரா. திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. திருவிடைக்கழி சுவாமிக்கு அரோகரா. உமை பாலகனுக்கு அரோகரா. விநாயகனுக்கு இளையவனே அரோகரா. வடபழனி ஆண்டவருக்கு அரோகரா. வைரவேலவனுக்கு அரோகரா. வஜ்ரவேலவனுக்கு அரோகரா. வல்லக்கோட்டை சுப்பிரமணியனுக்கு அரோகரா. வள்ளிமலை முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வயலூர் முருகனுக்கு அரோகரா. வீர தீர தேவருக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலவனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. விசாகனுக்கு அரோகரா. பூசனுக்கு அரோகரா. சேவல் கொடியோனுக்கு அரோகரா. எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா. குழந்தை வேலப்பருக்கு அரோகரா. குன்றத்தூர் முருகனுக்கு அரோகரா. வேலூர் பாலமதிமலை முருகனுக்கு அரோகரா. தண்டாயுதபாணிக்கு அரோகரா. தோரணைமலை முருகனுக்கு அரோகரா. பங்குனி உத்திரனுக்கு அரோகரா. சூரனை வென்ற முனைவேலா அரோகரா. குறைக்கொடியை மணந்த மணாலா அரோகரா. சிவன்மலை முருகனுக்கு அரோகரா. கிருபானந்த வாரியாரின் வாக்கில் நின்ற கந்தனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசரணம். சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய முருகாசரணம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். முருகாசரணம் முருகா முருகா. ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். ஓம் பில்வகன்யாய வித்மஹி சகந்த பிரியாய தீமஹி தன்னோ வள்ளி பிரசோதயாத். ஓம் இந்திரபுத்திராய ச வித்மஹே தேவசேனாய தீமஹி தன்னோ தேவயானி பிரச்சோதயாத். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரனே என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கை தொழுவேன் நான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிரக்கை கோலப்பா வானோர் கொடிவினையை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஓர் தாழ்வில்லையே. முருகாசரணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஆறு இரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வனத்த வள்ளி வேலவா போற்றி போற்றி. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோ கிழவா அடி அந்தம் இல்லா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. ஓம் சரவண பவ ரவண பவச வனபவ சர ஹனபவ சரவ பவசரஹன வசர ஹனபவ. பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கமும் எத்தனையோ வகை இருப்பினும் இகத்தில் முக்தி தந்து அனுதினமும் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவணபவவே. முருகா, உன்னுடைய சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் ஒலிக்கின்ற இல்லங்களில் சகல காரியமும் சித்தி பெற அருள் புரிவாய் குகனே. சாய்ராம் வணக்கம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். நான் ஓதிய மந்திரங்களில் பிழையேதும் இருந்தால் மன்னித்தருள வேண்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முருகனின் அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிட்டட்டும். ஓம் சாய்ராம்.